அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ விஷ்ணு ஜோதிட நிலையம் பிரசன்ன ஜோதிடர் குமரராஜ் பேசுகிறேன். இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சனீஸ்வரன் வந்து வக்ர நிலை அடைஞ்சிருக்காரு. கும்பராசியில் 29.6.2024 அன்று வக்ர நிலை அடைஞ்சிருக்காரு. 14.11.2024 அன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வக்ர நிவர்த்தி ஆவார். கும்பராசியில் வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வரர் பகவான் வக்ர நிலை அடைஞ்சிருக்காரு. விருச்சிக ராசிக்கு வந்து என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாலாம் ஸ்தானம்ங்கிற இடம். அந்த நாலாம் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டமியாக இருக்கார். அதாவது மூணாம் அதிபதியும் நாலாம் அதிபதியுமே வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிகத்துக்கு வந்து சனீஸ்வரன் தான். இப்போ நாலாம் ஸ்தானத்தில் வக்ரமாயிருக்கார். இந்த மூணாம் வீடு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தைரிய வீரி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம் இந்த மூணாம் வீடு. அவர் நாலாம் ஸ்தானத்தில் வக்ரம் அடைகிறார். எப்பவுமே மூணாம் இடத்துல வக்ர கிரகங்கள் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா துணிஞ்சு எதையும் ஒரு காரியத்தையுமே, ஏன்னா முயற்சின்னு சொல்லக்கூடிய இடம் அது இப்போ நாலாம் இடமெல்லாம். அப்போ நம்ம துணிஞ்சு எதையும் ஒன்று செய்யக்கூடிய ஒரு காரியங்களை வந்து திறமையாக செய்யக்கூடிய அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா அந்த மூணாம் வீடு பலமாகறப்ப இருக்கும். அப்போ வக்ரம் அப்படிங்கிறதுல அந்த மூணாம் அதிபதி தான் நாலாம் ஸ்தானத்தில் உட்காந்துருக்கார். ஒரு பக்கம் அர்த்தாஷ்டம சனி இருந்தாலும் கூட சோதனை தான். அர்த்தாஷ்டமிங்கிறது இருப்பிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருக்க விடாது. ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் அதிகமாக கொடுக்கும். வீடு மாற்றுறது, வேலைகள் மாற்றம், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி மாற வேண்டிய சூழ்நிலை வந்து இருக்கும். ஒரு மனசளவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிம்மதி வந்து இருக்காது. இதெல்லாம் அர்த்தாஷ்டம சனியில் செய்கிற காரியம்தான். இருந்தாலும் வக்ரமாக இருக்கிறப்ப அவர் தைரியம் அப்படிங்கிறது, ஏன்னா மூணாம் அதிபதியாகவும் இருக்கார். அவர் கேந்திரஸ்தானத்தில் உட்கார்றப்ப வக்ர நிலையில் இருக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா அதீத ஒரு பலத்தையும் கொடுப்பார். அப்போ ஒரு தைரியங்கள் வந்து கிடைக்கும். நம்ம தேவையான காரியங்களுக்கு வந்து அந்த முயற்சி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் எடுப்பாங்க. சில பேர் வேலைக்கோ, சில பேர் வந்து சுபகாரியங்களுக்கு எடுப்பாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடங்களோ வீடுகளோ விற்று அந்த பணத்தை இது பண்ணுறதோ, அந்த பொருளாதாரத்தில் வந்து ஒரு மேம்படுறதுக்கோ, இல்லை வெளிநாட்டுக்கு ஒரு முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறவங்க வேலைக்காக, இந்த மாதிரிலாம் பல விதமான அந்த முயற்சிகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தெளிவாக எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அந்த வக்ரம் அப்படிங்கிறது நாலாம் ஸ்தானத்தில் வந்து இருக்கிறப்ப வக்ரம் அப்படிங்கிறது ஒரு பின்னோக்கி நகர்வு தான். ஆனால் அதே ராசியில் தான் இருப்பார். இப்போ வக்ரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் இருப்பார். அதுக்கப்புறம் ஒன்றாம் பாதம் வருவார். அதுக்கப்புறம் சதய நட்சத்திரம் நாலாம் பாதம் வருவார். அந்த ராசியினுள்ளேயே தான் இருப்பார். ராசி விட்டு வெளியில் வர மாட்டார். அப்போ மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா முன்னோக்கி பயணமாகும். அப்போ வக்ரத்தில் எப்போவுமே 140 நாட்கள், 135 நாள்லேருந்து 140 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வக்ரநிலை அடைவார். இந்த வக்ரம்ங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான பலன் தான். விருச்சிக ராசி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வேலையில் எப்போவுமே ஆர்வமாக இருக்கக்கூடியவங்க எப்போவுமே. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேட்டை நட்சத்திரம் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா பயங்கர குழப்பமாக இருந்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாலாம் ஸ்தானத்தில் வக்ரநிலை அடைகிறப்ப வேலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதிய வேலையில் துவங்குறதோ, ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதோ, ஒரு அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைக்கிறது, புதிய தொழில் துவங்குறது, இந்த மாதிரியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புதிய வேலைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சேர்றதோ, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். தொழிலில் வந்து ஒரு மாற்றம், கூட்டாளிகள்னாலையும் கூட கூட்டு தொழில் ஒருத்தர் கூட்டு இணைக்கிறதோ, ஏன்னா நாலாம் இடம் சார்ந்து வக்ரமாக இருக்கிறப்ப தான் நமக்கு உதவிகள் கிடைக்கும். ஒரு இடம் சார்ந்தோ, வீடு சார்ந்தோ, ஒரு தொழில் சார்ந்தோ எந்த வித உதவிகள் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்க ஆரம்பிக்கும். சில பேர் வீடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா விற்பாங்க, சில பேர் வீடு கட்ட ஆரம்பிப்பாங்க, ஒரு இருக்கிற வீட்டை விற்று இன்னொரு வீடை கட்ட ஆரம்பிப்பாங்க, இல்லைன்னா வீடு ஆல்ட்ரேஷன் நடக்கும், இந்த மாதிரி இடங்களை ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இந்த மாதிரி தொழில் ஸ்தாபனங்களை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணுறதோ, அதில் வந்து பார்த்திங்கன்னா புதிது புதிதாக வந்து பார்த்திங்கன்னா செயல்பாட்டு கொண்டு வரதோ, அந்த தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாற்றம் உண்டாக்குறது, எந்த துறையாக இருந்தாலும், சின்ன துறையாக இருந்தாலும் பெரிய துறையாக எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, இப்போ அந்த மாதிரியெல்லாம் உருவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. இப்போ சனீஸ்வரனுடைய வக்ர பார்வை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் ஸ்தானத்துக்கு விழுகுது. அப்போ அந்த ஆறாம் ஸ்தானத்தை வக்ர பார்வையாக பார்ப்பார். இது வரைக்கும் வக்ரமெல்லாம் பார்த்துட்டு இருந்தார், இப்போ வக்ர பார்வையாக பார்ப்பார். ஏன்னா வக்ரம்ங்கிறது ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடியது, பலமாக இருக்கக்கூடியது. அதேமாதிரி பிடிவாதத்தை அதிகமாக கொடுக்கும். இப்போ விருச்சிக ராசிக்காரங்க ஏற்கனவே பிடிவாதக்காரங்க, இதில் வந்து பார்த்திங்கன்னா வக்ர பார்வையாக ஆறாம் ஸ்தானத்தை பார்த்ததுன்னா அவங்களுக்கு இன்னும் கூடுதலாக விட்டு கொடுக்குற தன்மை அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா கிடைக்காது. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு போர்க்குணமாக இருப்பாங்க. போட்டிகள் போட்டுக்கிட்டு சண்டை போடுறது அந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வரும். அதனால் அது தொழில் சார்ந்தோ வேலை சார்ந்தோ இருக்கிற இடத்துல இது வந்து பிரச்சனையை உண்டு பண்ணும், தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கும். அப்புறம் வம்பு வழக்குகள் இருக்கிறவங்கள அதை அதிகப்படுத்துறதுக்கு ட்ரை பண்ணக்கூடாது. ஏன்னா அது வந்து அதீதமாக பலமாக இப்போ ஆறாம் ஸ்தானத்தை பார்க்குறப்ப அது பலமாகும். வக்ர பார்வையில் ஆறாம் ஸ்தானம்ங்கிறது பிடிவாத குணத்தை அதிகமாக கொடுக்கறது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா யார் சொல்கிறதையும் அவங்க பொறுமையாக கேட்டு உணர மாட்டாங்க. அதே மாதிரி வேலைகள்லையும் வந்து பார்த்திங்கன்னா அவசர அவசரமாக எடுக்கிற முடிவுகள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குழப்பமாயிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும். ஆறாம் ஸ்தானத்தை பார்க்குறப்ப கடன், நோய், ரோகம் சொல்லக்கூடிய அந்த ஆறாம் ஸ்தானம். அப்போனா உடல்நிலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொய்வாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். மருத்துவ செலவினங்கள் அதிகரிக்கும். அதே மாதிரி வம்பு வழக்குகள், கொடுக்கல் வாங்கல் இருக்கிறவங்கள கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். கடன் அப்படிங்கிறது வந்து உருவாகும். நம்ம இதுவரைக்கும் கடனே வாங்கலினாலும் கூட இந்த மாதிரி காலகட்டத்தில் வாங்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். இல்லைன்னா கையிருப்பு வந்து கரையும். நம்ம ஏதாவது சேர்த்து வச்சிருந்தோம் அதை எடுத்து கரைக்க வேண்டிய சூழ்நிலை ஒரு செலவுகள், அந்த மாதிரி எல்லாம் விரயங்கள் வந்து இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். தேவையில்லாத வழக்குகள் எல்லாம் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதனால் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி 10ஆம் ஸ்தானத்தை பார்க்குறாரு. தொழில், வேலை, கர்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம், ஜீவனஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம். அதை வக்ர பார்வையாக 10ஆம் ஸ்தானத்தை பார்க்குறப்ப தொழிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூரியனுடைய வீடு தான் அது, 10ஆம் வீடு. இப்போ சில முடிவுகள் எல்லாம் எடுப்பாங்க. தொழில் வந்து உயரக்கூடிய அந்த இதுக்கெல்லாம் வக்ரத்தில் 10ஆம் ஸ்தானத்தை பார்க்குறதோ, வக்ர கிரகங்கள் வந்து 10ஆம் ஸ்தானத்தில் இருக்கிறதோ பல தொழில்களை பண்ணுவாங்க. இப்போ ஒரு தொழிலாக நிற்க மாட்டாங்க. இது வரைக்கும் தொழில் வந்து இந்த 140 நாட்களுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் ஏற்கனவே தொழில் செய்துட்டு இருக்கிறவங்க புதிதாக ஏதாவது ஒரு தொழிலை இணைச்சிக்குவாங்க. அது புதிய ஒரு வேலை வாய்ப்புகள் உருவாக்குவாங்க. ஒரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதோ, வேலைக்கு போகிறதோ, இந்த மாதிரியெல்லாம் பலவித அந்த மாற்றங்களை வந்து உண்டு பண்ணக்கூடியது அந்த வக்ரம் வந்து 10ஆம் ஸ்தானத்தை பார்க்குறது. அப்போ 10ஆம் வீட்டில் வந்து ஒரு பாபகிரகம் இருக்கிறது எப்பவுமே நல்லது. தொழிலுக்காக, வேலைக்காகவெல்லாம். சுபகிரகங்கள் இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா அதை செயல்படுத்த முடியாது. அதான் வந்து ஆட்சி பெற்றிருந்தாவோ உச்சம் பெற்றிருந்தாவோ அது வேறு மாதிரி இருக்கும். அப்போ ஆட்சி பெறாத இடங்கள்ல, உச்சம் பெறாத இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுபகிரகம் இருக்கிறத விட பாபகிரகம் இருக்கிறது, பாபகிரகத்தினுடைய பார்வை பார்க்கறது தான் நல்லது. இல்லைன்னா அந்த 10ஆம் அதிபதியாவது பாபகிரகத்தினுடைய சாரத்துலேயாவது இருக்கணும். அப்போ தான் எந்த ஒரு செயலையும் வந்து பார்த்திங்கன்னா வேலையை செய்வாங்க. இப்போ நம்ம செயலுங்கிறதே அந்த 10ஆம் வீடு சார்ந்தது தான். அதனால் அது துணிஞ்சு செய்யக்கூடிய அமைப்பு வந்தால் தான் எதை ஒன்றையும் செய்ய முடியும். இல்லைன்னா அது பேச்சுவார்த்தையிலேயே கடந்துடும். அப்போ அந்த மாதிரி தொழிலுக்கு உண்டான முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இப்போ இருக்கும் வேலைக்கும். அப்போ வேலை வந்து பார்த்திங்கன்னா வேலையினுடைய பளு வந்து அதிகரிக்கும். இப்போ பல ஆள் வேலையை ஒரு ஆள் செய்ய வேண்டியது வரும், எந்த ஒரு நிறுவனமாக இருந்தாலும் சரி.
இண்டஸ்ட்ரியில் இருந்தாலும் சரி, இல்லை எந்த ஒரு நம்ம அரசாங்க வேலையில் இருந்தாலும் சரி, இல்லை ப்ரைவேட் இதில் இருந்தாலும் சரி, எதில் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் இப்போ வந்து அந்த வேலை வந்து நமக்கு ஒரு பாரமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அப்போ அது கவனமாக அந்த வேலையிலாம் வந்து பார்த்திங்கன்னா கையாளணும். சில பேர் அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா அது கோவப்பட்டு சண்டை போட்டுட்டு வேலையை விட்டு நிற்க வேண்டிய சூழ்நிலையாகவும் கூட வந்துடும். அதனால் பொறுமையாக அதை எதிர்கொண்டால் ஒரு 140 நாட்கள் தான், அதுக்கப்புறம் வந்து மாறிடும். அந்த வக்ர நிலைமை அப்படிங்கிறது மாறப்போகுது. அதனால் வந்து கவனமாக ஒரு வேலை பொருளாதாரத்தில் இருக்காங்க. அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் இந்த மாதிரி வக்ர இதில் இருக்கிறப்ப இன்வெஸ்ட்மெண்ட்டை எப்பவுமே அதிகமாக பண்ண வைக்கும். சுயதொழில் பண்ணுறவங்க எல்லாருமே அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது அதிக அளவில் பண்ண வைக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட்டை இந்த மாதிரி நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா அளவாக பண்ணிட்டு வந்து இப்போ செய்துட்டு இருக்கிறது நல்லது. சில மாற்றங்களை உருவாக்கலாம். ரெஃப்ரெஷ் பண்ணுற வேலைகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து செய்யக்கூடிய காலகட்டம் தான். அதேமாரி ராசி பார்க்குறாரு, 10ஆம் பார்வையாக ஆட்சி பெற்று பார்க்குறதுக்கும் வக்ரமாக பார்க்குறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பலன்கள் மாறுபடும். வக்ர பார்வையில் தான் வந்து பார்த்திங்கன்னா யாருடைய எது பிரச்சனையும் கேட்க மாட்டாங்க, ஒரு ஆலோசனையும் கூட பண்ண மாட்டாங்க. திடீர்னு அவசர முடிவுகள் எடுத்து மாட்டிக்கிறது இந்த வக்ர பார்வையில் தான். வக்ர கிரகம் நம்ம ராசிலேயோ லக்னத்திலேயோ இருந்தாலும் நம்மளை வந்து எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா முடிவு எடுக்கிறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு 2 தடவைக்கு 3 தடவை ஆலோசனை பண்ணணும். ஒரு கன்சல்டிங் பண்ணாமல் எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. அந்த மாதிரி வக்ர கிரக பார்வைக்கு இவங்க வந்து ஒரு கன்சல்ட் பண்ண மாட்டாங்க. வேக வேகமாக அவசர முடிவுகளை எடுத்து அதில் வந்து எந்த ஒரு காரியத்திலையுமே தோற்றுருவாங்க. அவசரப்பட்டு முடிவு எடுக்கிறது, கோபதாபங்கள் அதிகமாக இருக்கும். அதில் வந்து அந்த அந்த கால் பொசிஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இதில் நல்ல நண்பர்களையும் கூட இழந்துருவாங்க, நல்ல பழக்க வழக்கங்களை இழந்துருவாங்க, நல்லவங்களையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இழந்துருவாங்க. சில நேரங்கள் அதில் ஒரு ஒரு போட்டியிலையோ இல்லை வந்து அந்த வேகத்திலேயோ வந்து பார்த்திங்கன்னா அது தேவையில்லாத ஒரு பிரச்சனையெல்லாம் உண்டு பண்ணக்கூடியதாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ராசியை வக்ரமாக பார்க்குறப்ப. இருந்தாலும் இப்போ வந்து குரு பார்வை இருந்துட்டு இருக்கிறதுனால எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு பார்வை 7ஆம் ஸ்தானத்துலேருந்து பார்க்கறதுனால இந்த வக்ரத்துக்கு ஒரு பெரிய இது இருக்காது, தப்பிச்சுக்கலாம். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா ஒரு பொருளாதார ரீதியாகவோ குடும்ப ரீதியாகவோ முடிவு எடுக்கிறது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா அது தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படிங்கிறது. அதே மாதிரி இன்னொருத்தருடைய பிரச்சனைக்கு உள்ளே போகிறதுமே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து தேவையில்லாத பிரச்சனைகளை தான் உருவாக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. தொழில் வருமானங்கள் இருக்குது, தொழிலும் இருக்கும், வேலை கிடைக்காதவங்களுக்குள்ள வேலை வாய்ப்பு இருக்குது, அரசாங்க வேலையும் கூட கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். வெளிநாட்டு பயணங்கள் வந்து பார்த்திங்கன்னா செலவினங்கள் வந்து அதிகரிக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். அதனால் வெளிநாடு சார்ந்த அந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கு அது நல்லா இருக்கும். புதிதாக முயற்சி எடுக்கிறவங்களுக்கு இந்த வக்ரகாலம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சரியான இதாக இருக்காது. ஏன்னா அதில் செலவினங்கள் அதிகமாகும், விரயம்தான், தேவையில்லாத விரயம் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதாக வரும். அப்போ அதுக்கு அதுலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இப்போ சனி பிரீத்தியாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க வழிபாடுகளை செய்துட்டு இருக்கிறப்ப அது வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களை மாறுபடும். இப்போ சனீஸ்வரன் வந்து பார்த்திங்கன்னா குருவனுடைய நட்சத்திரத்தில் தான் இருக்கார். இப்போ ராகுனுடைய நட்சத்திரத்துக்கு வருவார். ராகுனுடைய நட்சத்திரத்துக்கு 3-9 செப்டம்பருக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ராகு நட்சத்திரத்துக்கு வருவார். இந்த ராகு நட்சத்திரத்தில் வர்றப்ப தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். எது எதெல்லாம் நம்ம வேண்டான்னு ஒதுக்கணுமோ அதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சேர்த்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் அப்போ. ஏன்னா அந்த ராகு நட்சத்திரத்தில் சனீஸ்வரன் வர்றப்ப தான் விருச்சிக ராசிக்கு, ஏன்னா 4ஆம் ஸ்தானம் நம்ம இருக்கிற இடத்துல நம்மளை இருக்க விடாது. வக்ரமாக இருக்கிறப்ப, வக்ரம் இல்லாதப்ப அதனுடைய பலன் வேறு மாதிரி இருக்கும், வக்ரமாக இருக்கிறப்ப வேற மாதிரி இருக்கும். ஏன்னா இவர் வக்ரம், இவரும் வக்ரம், ராகுவும் வக்ரம்.
அவருடைய நட்சத்திரத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா சனீஸ்வரன் பயணிக்கணும். அப்போ அந்த பயணத்தில் இருக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத ஒரு இனம் புரியாத ஒரு பய உணர்வு வரும். அப்போ தான் அந்த வழிபாடுகளை வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படுத்திக்கணும். அப்போ நம்ம யாரும் நம்ப முடியாத ஒரு சூழ்நிலை வரும். நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்களே வந்து பார்த்திங்கன்னா நம்ப முடியாது. அப்போ நம்மளை ஏமாற்றக்கூடிய அமைப்பு இருக்குது. பொருளாதார ரீதியாக, தொழில் ரீதியாகவோ, ஒரு சுபகார ரீதியாக ஒரு ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக அந்த ராகு நட்சத்திரம் வர்றப்ப இருக்கும். அது ஒரு 2 மாத காலகட்டங்கள் தான். அப்போ அந்த ஏமாற்றத்தை வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்து கையாளணும். அந்த பிடிவாதங்களெல்லாம் குறைச்சிக்கிட்டு நம்ம என்ன தேவையோ அதை வந்து சிந்திச்சா கட்டாயம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏமாற்றத்தையும் கூட தவிர்த்துடலாம். இந்த மாதிரி சனீஸ்வரனும் அந்த ராகுவோட சேரப்பல பேராசை அப்படிங்கிறது வந்து சுத்தமாக கூடாது. பேராசைப்பட்டால் அந்த பெரு நஷ்டம்ங்கிறது அந்த இதில் வந்து ப்ரூஃப் ஆகும். ஏன்னா அந்த மாதிரிலாம் தொழிலையோ நம்ம பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லேயோ இல்லைன்னா எதையாவது நம்பி நம்ம வந்து ஏமாறுறதோ இதெல்லாம் அந்த ராகு நட்சத்திரத்தில் சேர்றப்ப நடக்கக்கூடியது. அது வேலையிலையும் கூட ஏமாற்றமாக இருக்கலாம். சில பேர் வேலைக்காக பணமெல்லாம் கொடுத்துருப்பாங்க, அதில் ஏமாந்துறது. ஒரு ஃபாரின் இந்த வெளிநாடு போகிறதுக்காக பணம் கொடுத்து கொடுத்து எக்ஸாம் எழுதுறது, அந்த மாதிரி நிறைய செய்வான். அப்போ அதெல்லாம் தேவையில்லாத ஒரு உபயோகம் இல்லாமல் போயிடும். அதே மாதிரி ஆசைப்பட்டு வட்டி அதிகமாக வருதுங்கிற ஏதாவது ஒரு நிறுவனத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறதோ அதில் ஏமாந்துறது, இல்லைன்னா யாருக்காவது பணத்தை கொடுத்து ஏமாந்துறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சனீஸ்வரன் ராகுனுடைய நட்சத்திரத்தில் வர்றப்ப அதெல்லாம் நடக்கும். ஏன்னா ஒரு வக்ரமாக இருக்கார், வக்ரமாக இருக்கிறப்ப மட்டும்தான் அது, வக்ரம் இல்லாதப்ப வேற மாதிரி இருக்கும். அப்போ கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. சனி பிரீத்தியாக வந்து பார்த்திங்கன்னா திருநள்ளாறு சென்று வழிபட்டு வர்றது விசேஷ நற்பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். பைரவர் சன்னிதானங்கள் சென்று வழிபட்டு வரலாம். அதே மாதிரி தான தர்ம காரியங்களையும் செய்துட்டு வரணும். பழமையான சிவன் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வர்றது விசேஷ நற்பலன்கள்லாம் தரக்கூடியதாக இருக்கும். திருவண்ணாமலை போயிட்டு வர்றதோ, சிதம்பரம் போயிட்டு வர்றதோ, அந்த மாதிரியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிக பழமையான புண்ணிய ஸ்தலங்கள்லாம் சென்று அந்த பஞ்சபூத ஸ்தலங்கள் இருக்குது, அந்த மாதிரி ஸ்தலங்களுக்கெல்லாம் சென்று வழிபாடுகள் பண்ணிட்டு வரலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தான தர்ம காரியங்கள் செய்துட்டு வரணும். ஒரு கூலி தொழிலாளியாக இருக்கக்கூடியவங்க, ரொம்ப ஏழையாக இருக்கக்கூடியவங்க, பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கக்கூடியவங்க, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு முதியவர்கள், கைவிடப்பட்ட முதியவர்கள், அவங்களுக்கெல்லாம் ஒரு அன்னதானம் வஸ்திரதானம் கொடுக்கறது, அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்கிறது, மருத்துவ உதவிகளை செய்கிறது, இதெல்லாம் வந்து செய்துட்டு வந்தால் சனி பிரீத்தி ஆகும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் அவங்களுக்கு ஒரு வஸ்திர தானம் அன்னதானம் கொடுக்கறது, அவங்களுக்கு தேவையான உபகரணங்கள் கொடுக்கறது, ஒரு தங்குறதுக்கு ஒரு இருப்பிடம் உதவி செய்கிறது, வேலைக்கு ஒரு உதவிகள் செய்கிறது, ஒருத்தருக்கு வேலை வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சனி பிரீத்தி ஆகும். அப்போ அந்த சனீஸ்வரனால் ஏற்படக்கூடிய அந்த தாக்கங்கள் குறையாது. எப்பவுமே சனீஸ்வரன் இருக்கிற ஸ்தானத்தை விட அவர் பார்வைப்பட ஸ்தானங்கள் மட்டும்தான் பயங்கரமாக அதி பயங்கரமாக பாதிக்கப்படும். ஏன்னா சனீஸ்வரனுடைய பார்வைக்கு வந்து பார்த்திங்கன்னா அதீத பலம், அது ஒரு தீய பார்வை தான். அது சமசப்தமாக பார்க்கறதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப ஆபத்தான விஷயம்தான். அப்போ அந்த காரகத்தை அந்த பாவத்தையே செயல்பட விடாது. அப்போ நம்ம செய்கிற தான தர்ம காரியங்களும் நம்ம செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டுங்களும் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை அந்த இடத்துல வந்து தாங்கி பிடிக்கும். புண்ணிய காரியங்கள், இடிந்த கோயில்களை வந்து பார்த்திங்கன்னா புனரமைக்கிறது, அதே மாதிரி கோயில் கும்பாபிஷேகம் நடைபெற ஸ்தலங்களுக்கெல்லாம் சென்று அந்த உதவிகளை செய்கிறது, இதெல்லாம் வந்து செய்துட்டு வர்றப்ப கட்டாயம் வந்து பார்த்திங்கன்னா சனீஸ்வரனுடைய அந்த தாக்கத்திலிருந்து வந்தது பார்த்திங்கன்னா குறையும். ஏன்னா இப்போ சனீஸ்வரன் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிகத்தை பற்றி வக்ரமாக பார்க்கறது மட்டும்தான் பிரச்சனை. 6ஆம் ஸ்தானத்தையும் பார்க்குறாரு, 10ஆம் ஸ்தானத்தையும் பார்க்குறாரு, ராசியும் பார்த்துடுறாரு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சோதனையான காலகட்டங்கள், தேவையில்லாத பிடிவாதத்தினாலேயே நிறைய விஷயத்தை இழங்குவாங்க. அதனால் சுயநலத்தை கைவிட்டுட்டு பொதுநலமாக இருந்தாங்கன்னா கட்டாயம் அவங்க வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா முன்னுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறிடும். அதனால் சில இந்த வழிபாடுகளையும் ஒரு தர்ம காரியங்களையும் வந்து பார்த்திங்கன்னா செய்துட்டு இருக்கணும். அதே மாதிரி சில பேர்த்துக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பணம் பொருளாதாரத்தில் இந்த மாதிரி நேரங்களில் திடீர் ஒரு ஏற்றத்தாழ்வு கிடைக்கும். அதெல்லாம் முறையாக பயன்படுத்திக்கிட்டால் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லது. இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சனீஷனால் நிறைய நன்மைகளும் இருக்குது, நிறைய டிராபேக்கும் இருக்குது. ஆனால் 6ஆம் ஸ்தானத்தையும் பார்க்குறாரு, 10ஆம் ஸ்தானத்தையும் பார்க்குறாரு, ராசியும் பார்க்குறாரு. அப்போ வக்ரமாக பார்க்குறப்ப கொஞ்சம் மிகுந்த எச்சரிக்கையோடு அவங்க வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயத்துலையுமே இருக்கணும். அதே மாதிரி அவங்க ஒரு கன்சல்ட் பண்ணணும். எதாக இருந்தாலும் ஒரு ஆலோசனைங்கிறது எந்த ஒரு விஷயங்களுக்கும் செய்துட்டு ஒரு தடவை ரெண்டு தடவை ஆலோசனை பண்ணிட்டு செய்துட்டு இருந்தால் கட்டாயம் சனீஷனால் பல நன்மைகளை அனுபவிக்கலாம் அப்படிங்கிறது தான். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.